Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி இந்த சாரீக்கான ப்ளவுஸுக்கு தான் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி Poonam blouse வந்து நறுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். தைக்கிறது வந்து நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு லைனிங் ப்ளவுஸை வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறேன். இந்த கரைப்பகுதி வருது இல்லைங்களா, அதை வந்து நான் ஸ்லீவ்ஸுக்கு நறுக்க போகிறேன். ஸோ நாலாக ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமேலுக்கு அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வழக்கமாக மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு இடம் விடுவோம் இல்லைங்களா, இந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி அதை லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அளவு ப்ளவுஸை வச்சு ஸ்லீவ்ஸோட உயரம் எவ்வளவு அப்படின்றத வச்சு குறிச்சிக்கோங்க. கரெக்டான அளவை குறிச்சிக்கிட்டு பக்கத்துலேயே தையலுக்கும் ஒரு 1/4 இன்ச்சு அளவு குறிச்சிக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் பாயிண்ட்டும் குறிச்சிக்கோங்க. ஸோ இப்போது நம்ம இந்த ஆம்கோல் ஸ்கேலை வச்சு மேலே உள்ள பாயிண்ட்டுக்கும் கீழே உள்ள பாயிண்ட்டுக்கும் அழகாக எஸ் ஷேப்பு வரைஞ்சிக்கலாம். இது சில பேருக்கு வெறுமனே கையால் வரைய தெரியாது அப்படின்றதுக்காக இந்த ஸ்கேல் வாங்கிக்கோங்க. இந்த ஆம்கோல் ஸ்கேலு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிகினர்ஸுக்கு. ஈஸியாக டக்குன்னு நீங்கள் வரைஞ்சிடலாம். அதே மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது முன்பக்க குடைவும் அந்த ஸ்கேலை வச்சு நம்ம வரைஞ்சிடலாம். ஸோ எங்கெங்கெல்லாம் கட் போடணும், உயரத்தில் ஆம்கோல் பாயிண்டில் மடித்து தைக்கிற இடத்துல கட் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு முதுகு நான் கட் பண்ணலாம். முதுகு இருக்கிற அந்த கரைப்பகுதி எப்போவுமே மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருங்க. அடுத்து ப்ளவுஸோடைய பின்பக்கத்தை நல்லா சமமாக மடிச்சுக்கிட்டு இடுப்பினுடைய சுற்றளவை குறிச்சிக்கோங்க. அங்கே இருக்கிற அளவை விட எப்பவும் 1.5 இன்ச்சு அதிகமாக குறிச்சிக்கோங்க. அடுத்து கழுத்து உயரம் குறிச்சிக்கிட்டு அதுக்கு பக்கத்துலேயே தையலுக்கான அளவும் குறிச்சிக்கணும். அடுத்து ப்ளவுஸை கரெக்டாக நீவி விட்டு வச்சு நம்ம ஷோல்டர் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் பாயிண்ட் சரியாக மார்க் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே தையலுக்கும் மறந்துடாமல் மார்க் பண்ணுங்கள். அடுத்து ஆம்கோல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து மார்க் பண்ணி அதுக்கு மேல் பக்கமாக தையலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்துக்கும் நம்ம கோடு போட்டுடலாம். முதுகு உயரம் வைக்கவே நான் மறந்துட்டேன். ஸோ அதுதான் லாஸ்ட்டாக வைக்கிறேன்.
ஷோல்டர், கழுத்து பகுதி, ஆம்கோல் பகுதி எல்லாத்துக்கும் நாம் லைன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே லைன் போடுங்க. அப்புறம் வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் வரைஞ்சிக்கலாம். பேக் ஆம்கோல் வந்து 1.5 இன்ச்சு. அதுக்கு ஃப்ரெஞ்சு கர்வ் ஸ்கேல் இருக்குது இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி ஷோல்டர்லேருந்து வரக்கூடியதையும் ஆம்கோல்லேருந்து வரக்கூடியதையும் ஜாயின் பண்ணி அந்த ரவுண்ட் போட்டேன். அடுத்து ரவுண்ட் நெக் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஸோ இந்த ஸ்கேலில் ரவுண்ட் நெக் வந்து எனக்கு சரியாக வரல. பட் ஆனால் you neck அழகாக வந்துச்சு. நான் தான் பார்த்துட்ருக்குறேன் ரவுண்ட் நெக் எப்படியாவது வருமா அப்படின்ட்டு. ஸோ அப்புறம் யூ நெக்கே நான் அதில் இருக்கிற மாதிரியே மார்க் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பேக் சைடை வெட்டி எடுத்துடலாம். இப்போ பேக் பார்ட்டை வச்சு அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம ஷோல்டரும் ஆம்கோலும் மார்க் பண்ணிப்போம். ஏன்னா பேக் பார்ட்டுக்கும் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் ஷோல்டர் ஆம்கோல் ரெண்டையுமே மாறாது. ஸோ ஃபஸ்ட்டு அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ப்ளவுஸுடைய முன்பக்க கழுத்து உயரம் எவ்வளோ இருக்குன்றத குறிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் தைக்கிறதுக்கு ஸ்டிச்சிங்க்கு இடம் விட்டுருக்கீங்க இல்லைங்களா, அதை அளந்துட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏற்கனவே விட்டது தெரியாமல் நீங்கள் என்ன விட்டிங்கன்னா கழுத்து இறங்கிடும். இல்லை அந்த தைக்கிற அளவை விடாமல் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்து குட்டையாக போயிடும். ஸோ இப்போது பட்டன் பட்டி நம்ம முன்பக்க உயரம் ப்ளஸ் ஆம்கோல்லேருந்து நமக்கு பட்டி எந்த அளவுக்கு வரும் அந்த 3 பாயிண்ட்டையுமே நான் குறிச்சிட்டேன். உள்பக்கம் நம்ம பேக்கில் வந்து 1.5 இன்ச்சு ஆம்கோல் வச்சோம். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து 1 இன்ச்சு வச்சா போதும். ஸோ அதுக்காக நான் மார்க் பண்ணிவிட்டு இப்போது ஆம்கோல் ஸ்கேலை வச்சு அந்த 1/2 இன்ச்சுக்கு உள்பக்கமாக மார்க் பண்ணுறேன். ஸோ ஃப்ரண்ட்டு நெக்கு பா நெக் வரைஞ்சிக்கிட்டு திரும்ப ரவுண்ட் நெக்கு போட்டுக்க போகிறேன். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டையுமே வெட்டி எடுத்துக்கலாம்.
ஸோ ஆம்கோல் வெட்டும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆகிடுச்சு, அதனால் அங்கே கட்டு சரியாக விழலை. அதை இப்போ திரும்பவும் சரி பண்ணுறேன். அடுத்து கிளாத் அதுலேயே வந்து பட்டிக்கும் ரெடி பண்ணிக்கிறேன். அடுத்து முதுகு பக்கம் இடுப்பு பகுதியில் மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு அதையும் லைனிங் கிளாத்தில் வெட்டி எடுத்துக்கிறேன். ஸோ லைனிங்கில் வெட்ட வேண்டியதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ மெயின் கிளாத்தில் வெட்டுவோம். ஸோ மெயின் கிளாத் இது வந்து பூனம் ப்ளவுஸுன்றதுனால கண்டிப்பாக கிளாத் வந்து ஈக்குவலாலாம் இருக்கவே இருக்காது. ஸோ நீங்கள் அதை கரெக்ட் பண்ணி அதில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், வச்சு நீங்கள் வந்து வெட்டி எடுக்கணும். இப்போ நானும் பாருங்கள் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன் எந்த பக்கம் சரியாக இருக்கும் அப்படின்ட்டு. மற்ற எந்த பிளவுஸ் மெட்டீரியலுமே நீங்கள் வந்து கரெக்டாக வச்சு நறுக்கி எடுத்துக்கலாம். பட் ஆனால் இந்த பூனம் பிளவுஸ் மட்டும் ஈக்குவலாகவே இருக்காது. ஸோ எந்த பக்கம் உங்களுக்கு கரெக்டாக வருன்றதை உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய மெட்டீரியலை பொறுத்து நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. நான் 2 கரைப்பகுதியும் மடித்து கைக்கு வச்சுக்கிறேன். லைனிங் அளவை விட 1 இன்ச்சு அதிகமாக வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து முதுகு வெட்டுறேன். இது நீங்கள் வச்சு வெட்டிகிட்டே இருப்பீங்க, ஒரு பக்கம் உங்களுக்கு சரிஞ்சிக்கிட்டே போகும். ஸோ பூனம் ப்ளவுஸை பொறுத்த மட்டும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இடம் விட்டு வெட்டுறது சேஃபு. அப்போ தான் அது சரிஞ்சாலும் நீங்கள் அதை சரி பண்ண முடியும். அதை மற்றபடி cotton blouse, silk cotton blouse மாதிரி அது ஸ்டிஃபாலாம் நிற்காது. ஸோ நீங்கள் கொஞ்சம் அதை கரெக்டாக தான் வைக்கணும். Next front part.
இந்த அளவுக்கு நான் அளந்து பார்த்து எடுத்துமே எனக்கு இப்போ பட்டிக்கு கிளாத் பத்தலை. ஸோ அதை வந்து தைக்கும்போது சரி பண்ணிக்கலாம். ஒரு பட்டிக்கு தான் எனக்கு கிளாத் வருது பாருங்கள். பேக்கில் கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு பட்டிக்கு மட்டும் வெட்டி எடுத்துக்கிட்டு மீதியை தைக்கும்போது சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பட்டியை மட்டும் இப்போயே நான் வெட்டி எடுத்து வைக்கிறேன். மீந்த கிளாத் அவ்வளோதான். ஸோ இன்னொரு பட்டிக்கு கிளாத் வேணும், அதை தைக்கும்போது சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். கிளாத் பத்தலைனாலும் அதை எப்படி நாம் சரி பண்ணலாம் அப்படின்றதையுமே நான் காட்டுறேன். Thanks for வாட்சிங்.